அதான் நான் எங்க வீட்டுல இருந்து ஷாம்பு போட்டு வந்தேன்.
அந்த எதிர் வீட்டு ஆண்டி இருக்குது. அந்த ஆண்டி எது சொன்னாலும் நம்பிடும். அந்த ஆண்டி போய் ஒரு பிட்டை போட்டு விட்டு வரலாமா?
அந்த ஆண்டி சரியான லூசு வேதா.
ஆமா கேத்தி, எது சொன்னாலும் அப்படி நம்பிடும். சரி.
ஆ, வா வேதா.
ஆண்டி, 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 எங்க போயிட்டாங்க ஆண்டி?
அதான் அந்த ஆண்டி லூசு, எப்பவுமே கிச்சன்ல சாப்பிட்டே இருக்கும்.
ஆமா கேத்தி, சரி வா போலாம். ஆண்டி.
என்னம்மா ரெண்டு பேரும் வந்துட்டுக்கிறீங்க? மாமூலு ஒருத்தர் வந்தாவே நம்மளுக்கு தலை துண்டுருவா. ரெண்டு பேரும் வந்துக்கிறாளுங்களே, இன்னைக்கு என்ன விஷயமோ தெரியலையே. வாங்கம்மா.
ஆண்டி, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ராமர் கோயில்ல சாப்பாடு, சாம்பாரு, ரசம், பொரியல், குஸ்கா எல்லாம் போட்டுக்கிறாங்க ஆண்டி. நீங்க நான் உங்க அக்கா அரிசி சாப்பிட்டுக்கிறீங்களே?
ஆமாங்க ஆண்டி.
என்னது, சாப்பாடு போடுறாங்களா? ஏ பசங்களா, ஒரே நிமிஷம் இருங்க, ஃப்ரிட்ஜில் அரிசி வச்சுட்டு வந்துடுறேன். பாப்பா, எங்க வீட்டுல ஒரு குண்டா எடுத்துக்கோ, நானும் பக்கெட் எடுத்துக்கிறேன். வா வா சீக்கிரம். ஐயோ, சாப்பாடு காலி ஆயிடுமோ தெரியலையே. ஏ, ஒரு பக்கெட் போதுமா, ரெண்டு வேணுமா?
ஆண்டி, நிறைய போட்டு இருக்கிறாங்க.
நிறையவா? இரு, இரு, மேல இருக்குது, எனக்கு எட்டாது.
ஆமாங்க ஆண்டி.
எட்டலைன்னா கூட பரவாயில்ல, உயிர் எழுந்து கூட பக்கெட் எடுக்கிறேன் பாரு இப்போ.
வாங்க ஆண்டி, சீக்கிரமா போலாம். காலி.
இருமா, இருமா, வரேன். இது ஃபுல்லா சாப்பாடு, இதுல குஸ்கா போட்டுக்கினேன். சாம்பார் குறையுது. சரி, குண்டா எடுத்துக்கோ. நீ எடுத்துக்கினியா ஒண்ணு?
எடுத்துக்கிறேன் ஆண்டி.
நானும் ஒண்ணு எடுத்துக்கிட்டா? இருமா, இருமா.
ஆண்டி, சாப்பாடு.
வடை எதனா போடுவாங்க. வாங்க போலாம், வாங்க.
சாப்பாடு காலி ஆயிட்டு போகுது ஆண்டி, நீங்க வரத்துக்கெல்லாம்.
ஏம்மா, வாமா போலாம், சீக்கிரமா காலி ஆயிட்டு போகுது.
ஆண்டி, சின்ன பசங்க போனாங்கன்னா போரே மாட்டாங்க தாங்க ஆண்டி.
பாப்பா, என்ன நான் நாலு எப்படி எடுத்துன்னு வருவேன்? சரி விடு, நீ வரலைன்னா பரவாயில்ல.
மா, எங்கம்மா போய் இதெல்லாம் எடுத்துனே?
ஏய், உனக்கு என்ன தெரியும்? அங்க ராமர் கோயிலாண்ட சாப்பாடு போட்டுக்கிறாங்களாம். சும்மா வந்து வெறுப்பேத்துன்னு போடா, வீட்டுக்கு நான் வரேன்.
உனக்கு சும்மா யாரோ போய் சொன்னீங்கம்மா.
ஏய் இல்லடா, அந்த பக்கத்து வீட்டுக்குறாங்களா பசங்க, அவங்க தானே சொன்னாங்க அங்க சாப்பாடு போடுறாங்கன்னு.
சோறு போடலம்மா.
சோறு போடலையா? டேய், அவங்க பேச்சை கேட்டு அரிசியெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் வந்துனுக்கிறேனேடா. என்னடா பண்றது இப்ப? அந்த பசங்களை இப்ப உண்டு இல்லைன்னு ஆக்குறேன் பாரேன். ச்சே.
வேதா, அந்த ஆண்டி என்ன பண்றாங்க, வா பார்க்கலாம்.
ஆமா கேத்தி. என்ன கேத்தி, இந்த ஆண்டி அவங்க பையன் பேச்சு கேட்டு திருப்பி பண்ணுறாங்க.
ஆமா வேதா.
சரி, அந்த ஆண்டி இந்த வெயில்ல நல்லா அழி வைக்கலாம்னு நினைச்சேன்.
ஆமா.
அவங்க பையன் தான் எல்லாம் சொல்றான். இந்த ஆண்டி நல்லா பார்த்தா அடிக்க.
பசங்களே நில்லுங்க, எங்க வர்றீங்க? உங்களை சும்மாவே விட மாட்டேன். வர இரு, வீட்டுல போய் பாத்திரம் வச்சுட்டு வரேன். ஐயோ அம்மா, இந்த பசங்க பேசி கேட்டு இந்த வெயில்ல அது வரைக்கும் ஓடி போய் ஓடி இருந்தம்மா, டயர்டா இருக்குது. ஊற வச்ச அரிசி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நான் எப்போ சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவேன்? மிது, அந்த பசங்க எங்க ஒளிஞ்சுன்னு இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரேன். இப்போ வரேன் இரு. பசங்கள, உங்களை சும்மாவே விட மாட்டேன்.